வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்றைக்கி உச்சநீதிமன்றம் மேற்கு வங்க ஆளுநர் அவருடைய விஷயத்தில் மேற்கு வங்காள அரசு, அதாவது மம்தாவுடைய அரசு போட்ட அந்த பாதிக்கப்பட்ட பெண், அந்த பெண் போட்ட 361வது பிரிவு, அந்த 361வது பிரிவை வச்சுக்கிட்டு ஆளுநர் மேலே அவர் என்ன தப்பு பண்ணாலும் நம்ம வந்து நடவடிக்கை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறத வந்து சரியல்ல அப்படின்னு அந்த அம்மா வந்து ஒரு மனு போட்டிருந்தாங்க. அதற்கு உச்சநீதிமன்றம் அதை வந்து இன்றைக்கி வந்து எடுத்துக்கிறோம், நாங்கள் அந்த வழக்கை வந்து விசாரிக்கிறோன்ட்டாங்க. இது நமக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ஒரு திருப்பம். ஏன்னா ஆளுநர் அப்படிங்கிறவர்களை வந்து எந்த விதமான கண்ட்ரோலும் இல்லாமல், ஒரு வரைமுறையே இல்லாமல் ஆளுநர்னால் என்ன வேணால் பண்ணலாம், அவரை நீங்கள் வந்து தண்டிக்க முடியாது. இப்போ ஆளுநர் சட்டசபையில் வந்து தமிழ்தாய் வாழ்த்து போடும்போது நடந்து போனாலும் சரி, அவரை ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது அனைவரும் சமம் அப்படிங்கிற இடத்துல இருந்து ஆளுநர் சற்றே வேறுபடுகிறார். ஏன்னா ஆளுநர், குடியரசுத் தலைவர் இவர்கள்லாம் வந்து அவங்க மேலே நீங்கள் வழக்கு போடணுன்னா அவர்களுக்கு ஒரு பெரிய அரண் இருக்குது. இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது பெரிய விவாத பொருளாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் கூட தெரியும், ஒரு பெண் ஏன்னா 2 தடவை மேற்கு வங்காள ஆளுநர் வந்து அறைக்கு கூப்பிட்டாரு, நிரந்தர பணி கொடுக்குறேன்னு சொன்னார் அப்படின்னு பாலியல் விஷயம் சொல்கிறாங்க. இந்த விஷயத்துக்கு கிட்டத்தட்ட நம்ம சொல்லி கிட்டத்தட்ட 3 மாதம் ஆகிடுது இந்த வழக்கு. இதே வேற யாராவது ஒரு பெண் ஒரு ஆள் மேலே, இல்லை அவர் முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர், யாரை வேணாலும் சொல்லியிருந்தால் இப்படி மற்ற கட்சியெலாம் விட்டுருக்குமா? உடனே பெண் உரிமைகள் அது இதுன்னு ஏகப்பட்ட பேர் கிளர்ந்து பண்ணணும். யார் எந்த அநீதி நடந்தாலும் பண்ணுறது அது பண்ணணும் தான் சொல்கிறோம். ஆனால் ஆளுநர் அப்படிங்கும்போது மட்டும் குறைஞ்சபட்சம் விசாரிக்க கூட மாட்டோம் அப்படிங்கிறது எந்த விதத்தில் சரி? ஏன்னா இன்றைக்கி உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு பெரும்பாலும் ஒரு மக்களுக்கு ஒரு பரவாயில்லப்பா, உச்சநீதிமன்றம் பரவாயில்ல, நல்ல விஷயம் தான் சொல்லியிருக்காங்கன்ட்டு அவங்க மேற்கு வங்காள அரசுக்கும் பதில் சொல்ல சொல்லியிருக்காங்க. வெங்கட்ரமணி அவரையும் கேட்டிருக்காங்க, இதுக்கு சொலிசிட்டர் ஜெனரல் அவரையும் கேட்டிருக்காங்க. இந்த வழக்கு ஏன் முக்கியத்துவம்? ஏன்னா ஆளுநர்கள் வந்து நிறைய பேர் இடமாற்றம் சொல்லிட்டு இருக்கும்போது இது மற்ற ஆளுநர்களை எப்படி பாதிக்கும், அதுதான் மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். ஏன்னா இந்திய ஜனநாயகத்தில் வந்து ஓபிஎஸ், இபிஎஸ், ஸ்டாலின், மோடி திட்டுறது, யோகி இதையே பேசிகிட்டு இருக்கிறத தாண்டி கொஞ்சம் ஆக்கப்பூர்வமான விஷயங்களை இதெல்லாம் மக்கள்கிட்ட போய் சேரணும். ஏன் இதை சொல்கிறோம்னா, ஆளுநர் ஆனந்த போஸ் அவர்களுக்கும் மம்தாவுக்குமான மோதல் ஊரறிஞ்சது. இதில் ஒரு கட்டத்துக்கு மேலே போய் 2 பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த கம்ப்ளைண்ட்டை அங்கே இருக்கக்கூடிய ஒரு குற்றம் நடந்ததுன்னா, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் எங்கேயோ ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு குற்றம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு போலீஸ்காரர் என்ன பண்ணுவார், அங்கே அந்த போலீஸ் ஸ்டேஷனில் யார் இருந்தாலும் விசாரிக்கிறது, ஒரு வேற ஒரு அதிகாரி வந்தால் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கவங்கள விசாரிக்கலாமா, விசாரிக்கக்கூடாதா? ஆனால் என்னென்னா ஆளுநர் ஆனந்த போஸ் என்ன சொல்கிறாரு, அந்த பெண்கள் வந்து இவரை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அதை விசாரிக்க ஸ்டேட் கவர்மெண்ட்டு போனால் அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒத்துழைக்காதீங்கன்னு ஆளுநரே சொல்கிறார்.
அப்போ எது எப்படி சரியாக இருக்கும்? இதே ஒரு முதலமைச்சர் வீட்லேயோ மற்றவங்க வீட்லேயோ நடந்திருந்ததுன்னா ஆளுநர் சும்மா இருப்பாரா? அதாவது என்ன, நம்ம என்ன கேட்குறோம்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு வருதுங்க. சாதாரண பாமரனா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளுநர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கார். அவர் ஒன்று எழுதி தரார், அதை படிக்கிறது ஆளுநர், படிக்க மாட்டேங்கிறது சேட்டை. அந்த சேட்டையும் பண்ணிட்டு இது சரின்னு சில பேர் வாதாடுறாங்க பாருங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, அப்போ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஸ்டாலின் என்ற ஒரு நபர், அவர் தான் அந்த அரசாங்கத்தினுடைய முக்கியமானவர். அவர் சில விஷயங்களை சொல்கிறார், ஏன்னா மக்கள்கிட்ட தான் ஓட்டு கேட்டு வந்திருக்காரு. அப்போ ஆளுநருங்கிறவர் அதெல்லாம் பண்ண முடியாது, இது பண்ண முடியாதுன்னா ஆளுநர் யார்? அவர் கேட்டால் குடியரசுத் தலைவர், ரைட். ஆனால் மோடியால் நியமிக்கப்பட்ட நபர், ரைட். அப்போ குடியரசுத் தலைவர் நியமிக்கப்பட்ட ஒரு ஆளுநருக்கு என்ன இவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்னா, அரசியலமைப்பை வகுத்த நம்மளுடைய பெருந்தலைவர்கள் என்ன நினைச்சாங்கன்னா, இந்த ஆளுநர் அப்படிங்கிற ஒரு பதவிக்கு வரவங்க ரொம்ப கண்ணியமாக இருப்பாங்க, ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, அதனால் as soon as possible அப்படின்னு எழுதி வச்சதை இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் சீக்கிரம் எப்போனாலும் பண்ணுங்க அப்படிங்கிறத வந்து இவங்க அதாவது மேலே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எது சொன்னாலும் சரிங்கிறதா இப்போ இருக்கக்கூடிய ஆளுநர். அது இப்போல்லாம் பணம் நேர்மைங்கிறதே இல்லாமல் ஆகி போச்சு. ஓரளவுக்கு அதான் நேர்மையாக இருக்கலாம். சுர்ஜித் சிங் பர்னாலெல்லாம் இருந்தார். மேலே மத்திய அரசு வந்து திமுக அரசை கலைக்கணும் போது அதெல்லாம் கிடைக்க முடியாதுன்னு அவர் ரிசைன் பண்ணிட்டு போனார். அப்படிப்பட்டவங்களாம் இருந்திருக்காங்க. முதலமைச்சரில் எவ்வளோ முதலமைச்சர் உத்தமர் ஓமந்தூரார் சொல்லிக்கிட்டே போகலாம். சரி, அப்போ இருக்க ஒரு இது இல்லை. ஆனால் அநியாயத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடாது இல்லை. நம்ம என்ன கேட்குறோம்னா, ஒரு இப்போ காமன் மேனுக்கு என்ன தோணும்? இப்போ இந்த 361வது பிரிவை பயன்படுத்தி அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, ஒரு ஆளுநர் பெண்ணை மானபங்கப்படுத்துறது எது வேணால் பண்ணாலும் 361 அப்படிங்கிற ஒரு பிரிவை பயன்படுத்தி அந்த ஆளுநரை தண்டிக்க சட்டத்தில் இடமில்லை அப்படின்னா, இந்த மாதிரி மானபங்கம் இந்த மாதிரி பண்ணுறது தான் ஒரு ஆளுநரின் கடமையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இது சாமானியனுக்கு எழக்கூடிய கேள்வி தான். இது குறைஞ்சபட்சம் விசாரிக்க கூட மாட்டேன்னு என்ன நியாயம்? இன்னொன்றுங்க, அப்படி வந்து ஒரு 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 governor மாளிகையில் இத்தனை சிசிடிவிலாம் இருக்குது, அப்படி வந்து நீங்கள் ஒன்றுமே இல்லாமல் ஆதாரமே இல்லாமல் governor மேலே குற்றம் சாட்ட முடியுமா? ஒருவேளை அப்படி குற்றம் சாட்டுனா அந்த பெண்ணுக்கு நாளைக்கு எந்த மாதிரியான அவமானம் ஏற்படும்? நீங்கள் இப்போ தண்டனை விடுங்க, எவ்வளோ பெரிய அவமானம் ஏற்படும்? இதெல்லாம் மீறி அந்த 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 அம்மா சொல்கிறாங்கன்னா கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்காது யார் தவறு? நம்ம அந்த அந்த அம்மா செஞ்சதெல்லாம் சரி, அந்த மாதிரி நியாயம்னு சொல்ல விசாரிக்கவாது செய்யணும்ல. இப்போ உச்சநீதிமன்றம் இதை எடுத்த உடனே என்னென்னா, நாடு முழுவதும் ஏற்கனவே ஈடிக்கு இடியை இறக்கி உட்கார வச்சாச்சு, ரொம்பலாம் நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு. இப்போ நம்ம சமீபத்தில் பார்த்தீங்கன்னா PML act வந்து கனிம வளத்துக்கே பொருந்தாது, அதில் போய் இடி கேஸ் போடுறீங்க. கேட்டால் நீங்களாம் படித்த அதிகாரிங்கிறீங்க, என்ன தான் படிச்சிங்களோ கேட்பாங்களே. கோர்ட்டு சொன்னதான் நம்ம சொல்கிறோம். இப்போ இந்த வழக்கில் என்ன ஆகும், விசாரிக்கலாம்னு இனிமேல் இந்தியா முழுக்க இப்போ ஆளுநர் எதிர்த்து ஒன்றுமே பண்ண முடியாது, அவங்க சொன்னதான் ராஜ்யம் அப்படிங்கும்போது ஆளுநருக்கு மத்தியிலே ஒரு கிளி. நாங்கள் அது திடீர்னு உச்சநீதிமன்றம் எடுத்துருச்சு. ஏற்கனவே நிறையா விஷயத்தில் எல்லா ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய நம்ம ஆளுநர் மேலே நிறைய விவாதம் இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, உத்தரகாண்டு, ஜார்க்கண்டு, நம்ம இங்கே இருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான் சாம்பல் சோரன், அதாவது ஹேமந்த் சோரன் உள்ளே போயிட்டார். சாமந்த் சோரனை பதவி ஏற்கிறதுக்கு 10 நாள் டிலே பண்ணார். ஏன்னா அதுக்குள்ளே ஏதாவது செட் பண்ணுறாராம் அவர், ஒன்றும் புரியல. இதே வந்து மெஜாரிட்டியே இல்லாமல் பிட்னாவிஸை வந்து நைட்டு தூங்கி எழுந்துச்சு காலைல பார்க்குறோம், பிட்னாவிஸ் தான் முதலமைச்சர் நாங்கள் மகாராஷ்டிராவில் ஒரு நாள் முதல்வர், அடுத்து மாறிட்டாங்க. இப்படி கூத்தெல்லாம் பிஜேபியில் நடக்கும். இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதிக்கிறது இல்லை. கேட்டால் நாங்கள் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிறோம். போய் அவர் போய் மோடி கும்பிட்டார் பார்த்தீங்களா முதல் தடவை பொண்ணை. நீங்கள் கும்பிட்றவங்களே நம்பக்கூடாதுங்க, கொஞ்சம் யோசனை பாருங்க. ரொம்ப கும்பிட்றவங்கன்னா எப்படின்னா ரொம்ப கும்பிட்றாங்க பாருங்க. இப்போ பக்தி இருந்து கும்பிட்டா அது வேறு விஷயம். இன்னொன்று, ஏன் கும்பிட்றத நம்ம நம்பக்கூடாதுங்கிறோம்? இதுக்கு முன்னால் அவர் பக்காவாக பண்ணியிருந்தா பரவாயில்ல, இப்போ மட்டும் ஏன் பண்ணுறீங்க அரசியலமைப்பு சட்டத்தை? ஏன்னா இன்றைக்கி வந்து கடவுள் பக்தி அப்படிங்கிறது ஒவ்வொருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் மோடி வந்து இவர் தான் ஏதோ ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி இருக்கிறேன்னு சொல்கிறது, நானே கடவுளுங்கிற மாதிரி பேசுகிறது, இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து பக்தி இருக்கு. எல்லாருக்கும் தாங்க பக்தி இருக்கும், நிறைய பேருக்கு பக்தி இருக்குது. அந்த பக்தி மனசோடு இருக்கணும், அடுத்தவங்களை காயப்படுத்தாத எந்த விஷயமும் நியாயம்தான். அந்த விதத்தில் இப்போ ஆனந்த போஸுக்கு நெருக்கடி மூட்டுருச்சு. இதே ஆனந்த போஸ் அவர்கள் தான் 2 எம்எல்ஏக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லி அது பெரிய இஷ்யூவாகி இப்போ தான் அந்த பஞ்சாயத்தே முடிஞ்சிருக்குது. இப்படி தொடர்ந்து இந்த 2 பேரும் பஞ்சாயத்து பண்ணால் எப்படி ஸ்டேட் நல்லாயிருக்கும்? ஆனால் என்னென்னா, இங்கே ஒரு நம்ம ஆளுநர் ரவி ஸ்டாலினுக்கு கிடைச்ச மாதிரி அங்கே வந்து மம்தா அவர்களுக்கு இவர் கிடைச்சிட்டாங்க. யார்? நம்ம ஆனந்த போஸ். ஸ்டாலின் அவர்களுக்கு ரவி, மம்தா அவர்களுக்கு இவர். இப்போ என்னென்னா, அதாவது என்னென்னா, ஆனந்த போஸ் வந்து மற்ற சிஎம் மாதிரி நினச்சிட்டாங்க மம்தா. மம்தா தான் அவங்க எதுக்கும் தயாராக இருக்காங்க. இப்போ என்னாச்சு, ஆளுநர் அதாவது என்னென்னா, இது வந்து ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் இதற்கு முன்பு ஒரு சம்பவம் நடைபெற்றது. மாணவிகளை தவறாக வழி நடத்திய ஒரு அம்மா மேலே கேஸு, அந்த அம்மாவுக்கு தண்டனைலாம் கொடுத்துட்டாங்க. அப்போ யார் அதில் பிரதானமாக, யார் இது இந்த இதில் வந்து இந்த குற்றத்தெல்லாம் செய்யறது, இல்லை வந்து இதுக்கு பின்னால் இருந்து சப்போர்ட் பண்ணது யாருங்கிறது பெரும்பாலான மக்களுக்கு தெரியும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, சில சட்டப்பிரிவுகள் இருக்கிறதுனால நிறைய பேர் தப்பிச்சுட்டு இருக்காங்க. அது இல்லை, அதை விசாரிக்கிறோம்னு சொன்னதே இன்னைக்கு மம்தாவுக்கு ஒரு பெரிய வெற்றிங்கிறத தாண்டி ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள, இன்னும் குறிப்பாக ஆளுநருக்கு இவ்வளோ ஆட்டுக்கு தாடி எதுக்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதுக்குன்னு அண்ணா கால அவர்களது காலத்தில் சொன்னோம். ஆனால் மின்றளவு ஆளுநருடைய அந்த அதிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப வானளாவிய அதிகாரம் இருக்கிறது சரியா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. எல்லாமே அந்த காலத்தில் எழுதி வச்சேன் சார், எல்லாமே விவாதம் தானே. ஒரு காலத்தில் நினச்சோம் ஒன்று, இன்றைக்கி அப்படியா இருக்குது நிலவரம். ஒரு காலத்துலலாம் வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, இன்றைக்கி ஹோட்டல் எத்தனை இருக்குது. எல்லாம் காலத்திற்கேற்ப எல்லாம் மாறுதல் தான்.
கிரைண்டர் சுற்றுறது, அதுக்கப்புறம் நம்ம சுற்றிட்டு இருந்தோம், நிறைய விஷயம் வந்துருச்சு. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் சில இது வந்து மாற்றப்பட வேண்டுங்கிறதுல மாறுதலே இல்லை. ஆனால் சாமானிய மக்களுக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கும்போது இன்னும் குறிப்பாக இந்த ஆளுநரை வைத்து மத்திய அரசு நிறையா விஷயம், ஒன்றிய அரசு ஆளுநரை வைத்து நிறைய விஷயம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதற்கு ஒரு கடிவாளம் போடுகிற நிறையா தீர்ப்புகள் வந்தாலும் இந்த இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இது மம்தா பானர்ஜியை தாண்டி ஜனநாயகத்துக்கு கிடைத்த வெற்றி. இது உண்மை தெரியணுங்கிறத எல்லாத்தோட ஒருவேளை தவறு இருந்தால் கடுமையான தண்டனை, இது பெரிய விவாத பொருளாகணும் தான் நம்மளோட எண்ணம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.